அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து அர்த்த சிரசாசனா. சிரசாசனால பாதி, அர்த்தம்னா பாதி. சிரசாசனா தான் வந்து ஆசனங்களுக்குள்ளேயே வந்து ராஜா. எவ்வளோ ஆசனங்கள் இருக்கு, எண்பத்தி நாலு லட்சம் ஆசனங்கள்லாம் இருக்கு. அந்த எல்லா ஆசனாக்குமே வந்து ராஜா வந்து இந்த சிரசாசனா. அதை வந்து பாதி வரைக்கும் நம்ம செய்ய போறோம். அதுதான் அர்த்த சிரசாசனா. எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்கள். தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஒன்று, காலை மடக்கிக்கலாம். வஜ்ராசனாக்கு வந்துருங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு இப்போ என்ன பண்றோம்னா ரெண்டு கையை வந்து இப்படி முன்னாடி வைக்கிறோம். முன்னாடி வச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் இப்படி எழுந்துக்கோங்க. கை எந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து காலை வந்து இப்படி விரிக்கணும். விரிச்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்றோம்னா நம்மளோட முதுகு தண்டை வந்து நம்ம கீழே இறக்கணும். நல்ல முதுகு தண்டை நல்லா இப்படி கீழே இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு கையை வந்து நல்லா முன்னாடி இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு உங்களோட முதுகு தண்டு நல்லா கீழே வரணும், மார்பு பகுதி கீழே வரணும், உங்களோட சின் வந்து கீழே வரணும். அதே நேரத்தில் இந்த கால் வந்து நேராக இருக்கணும். அந்த நைன்டி டிகிரி அப்படியே இருக்கணும். ரொம்ப முன்னாடி போயிடக்கூடாது, பின்னாடியும் போயிடக்கூடாது. கை நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுட்டு உங்களோட செஸ்டையும் சின்னையும் இப்படி கீழே வைங்க. இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். மறுபடியும் இந்த பொசிஷன் வந்துட்டு தளர்த்திக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்து ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னும் ஒரு முறை வந்து இதை செஞ்சுக்கலாம். இது வந்து ஸ்பைன், நம்மளோட முதுகு எலும்பை வந்து நல்லா வந்து தளர்வடைகிறதுக்காக வந்து நம்ம இதை பண்றோம். அதே மாதிரி கை முன்னாடி நீட்டி வச்சுக்கோங்க, முட்டி போட்டுக்கோங்க, கால் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கை முன்னாடி நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு உங்களோட செஸ்டையும் சின்னையும் கீழே கொண்டு வரணும். உங்களோட நெற்றி பகுதி கீழே வைக்க வேண்டாம், சின்ன கீழே வச்சுக்கோங்க. இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். வஜ்ராசனால உட்காந்து ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ பயிற்சி ஆசனம் இரண்டு. அது வந்து நம்ம பர்வதாசனம் வந்து பண்ண போறோம். அதுவும் வந்து அதே மாதிரி தான் கையை வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இதுல தான் இருக்கு உங்களுக்கு. இதுவே வஜ்ராசனால உட்காந்துட்டு நீங்க கை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்றீங்களோ அந்த கை பொசிஷனை வந்து நீங்க மாற்றவே கூடாது. அதே மாதிரி கால் பொசிஷனையும் நீங்க மாற்றக்கூடாது. உங்க உடம்பு மட்டும் முன்னோக்கி பின்னோக்கி வர மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. கை நல்லா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு முட்டியை போட்டுட்டு அதுக்கப்புறம் டோ டக் பண்ணிட்டு அப்படியே ஏஞ்சிக்கிறோம். ஏஞ்சிட்டு உங்களோட பின்பகுதி நல்லா பின்னாடி இப்படி தள்ளிக்கிட்டே வாங்க. வரும்போது ஹீல் நல்லா கீழே வந்துடும். உங்க ஸ்பைனை வந்து கீழே நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க. இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு முறை பண்ணிடலாம். பர்வதாசனா. கை முன்னாடி நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. டோ டக் பண்ணி மேலே ஏஞ்சிக்கோங்க. அப்படியே இப்படி பின்னாடி வாங்க. நல்லா பின்னா தள்ளணும். தள்ளும் போது தான் வந்து உங்கள் பின்பகுதி பின்னாடி போகணும். அப்படியே வந்து உங்களோட முதுகு தண்டு நல்லா இப்படி கீழே வரணும். உங்கள் ஹீல்ஸ் வந்து கீழே வைக்க முடியலன்னா பரவாயில்ல, இப்படிதான் இருக்குன்னா பரவாயில்ல. ஆனா முதுகு தண்டை வந்து நல்லா அப்படி வளைச்சு வச்சிருங்க. இப்போ வரவங்க வந்து அப்படியே இப்படி செய்யலாம். ஹீல்ஸ் கீழே வச்சிருங்க. இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். அர்த்த சிரசாசனா. இதுல வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட்ல வந்து கரெக்டா வந்து கவனிக்கணும். அதே மாதிரி வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனால இருந்து உங்க ரெண்டு எல்போ வந்து நல்லா இப்படி கீழே வச்சுக்கோங்க. இதுல பொசிஷன் வந்து நீங்க கரெக்டா கவனிச்சு பண்ணணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு தலை கூட வலிக்கிற மாதிரி கூட ஏற்படலாம். அதனால வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கையை வந்து இப்படி நல்லா இன்டர்லாக் பண்றோம். இப்படி இன்டர்லாக் வந்து ரொம்ப ஃபுல்லா இப்படி டைட்டா பண்ணக்கூடாது. கொஞ்சம் இப்படி லூஸா இப்படி வச்சுக்கோங்க. உங்களோட மண்டை பகுதி, தலைப்பகுதி எப்படி இருக்கு, கொஞ்சம் இப்படி வளைஞ்சு வருது இல்லையா, அந்த மாதிரி வந்து நம்ம இப்படி வைக்க போறோம். வச்சுட்டு உங்களோட எந்த பகுதி, இங்க நெற்றி பகுதியும் கிடையாது, உச்சந்தலையும் கிடையாது. நீங்க இதுல வைங்க. இதுல வைக்கும் போது தலை வந்து இப்படி கீழே வைக்கிறோம். நீங்க வந்து கால் தூக்க தூக்க என்ன ஆயிடும்னா உங்களோட உச்சந்தலை வந்து இப்படி கீழே வரும். கால் இப்படிதான் தூக்க வருதுன்னா பரவாயில்ல. அப்புறம் முடிஞ்சா முன்னாடி கால் வந்து இப்படி முன்னாடி வச்சுட்டு தள்ளியும் வச்சுக்கோங்க. தள்ளியும் வச்சுட்டு இப்படி கீழே வைக்கலாம். இதுலயே இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நீங்க வைக்கும் போது இந்த இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்க உச்சந்தலை வந்துடணும். ஆக்சுவலா வந்து அர்த்த சிரசாசனால உங்க உச்சந்தலை தான் வந்து நல்லாவே அழுந்தணும். அதனால கொஞ்சம் கவனிச்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கை பொசிஷனும் வச்சுக்கோங்க. உங்க தலைக்கு பாதுகாப்பா வந்து நம்ம கையை வந்து நம்ம இப்படி இந்த மாதிரி வைக்கிறோம். அவ்வளவுதான். இப்போ இன்னும் ஒரு முறை பண்ணிக்கலாம். அர்த்த சிரசாசனா. கை எல்போ அப்படி வச்சுக்கோங்க. கை இப்படி கோத்துக்கோங்க. நல்லா வளைவா இப்படி வளைஞ்ச மாதிரி இப்படி கோத்துட்டு கீழே வச்சுக்கோங்க.
தலைப்பகுதி கீழே வச்சுட்டு அப்படியே வந்து பர்வதாசனம் எப்படி செய்வோமோ அதே மாதிரி எடுத்து செய்ய போகிறோம். முட்டி வந்து மடங்காம வந்து வைக்க போகிறோம். இப்படிதான் வருதுன்னா இப்படியே வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை தலைப்பகுதி கீழே அழுந்தணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுக்கு வந்து பயிற்சி ஆசனம், இதுக்கு வந்து கவுண்டர் போஸ், மாற்று ஆசனம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படியே உட்காந்துருக்கலாம். வஜ்ராசனாலே கொஞ்ச நேரம் உட்காரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதாகுதுன்னா நீங்கள் வந்து பாலாசனால வந்து பண்ணிடலாம். பாலாசனால வந்து அவ்வளோதான், கை மேலே தூக்கிட்டு கீழே வச்சுட்டு அப்படியே வந்து உடம்ப வந்து தளர்த்திக்க போகிறோம். இதுலேயே சில வினாடிகள் இருக்கலாம், தளர்த்திக்கலாம். இது அர்த்த சிரசாசனம். அர்த்த சிரசாசனா அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து நம்ம பார்த்தோம். இந்த சிரஸ் அர்த்த சிரசாசனம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பர்வதாசனம் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். பர்வதாசனாலே வந்து நிறைய அலைன்மெண்ட் கரெக்டாக பண்ணால் மட்டுமே வந்து இந்த அர்த்த சிரசாசனம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். அதனால ஸ்பைன் ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக வந்து நிறைய பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பயிற்சி தான் வந்து நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது வந்து மா மார்ஜரி ஆசனம் மாதிரி வந்துட்டு உங்கள் ஸ்பைனை வந்து உங்கள் செஸ்ட்டையும் சின்னையும் கீழே வச்சுட்டு கையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருப்போம். அது மாதிரி பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்கள் ஸ்பைன் நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிடும், முதுகு தண்டு நல்லாவே ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பர்வதாசனா பண்ணோம். அந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்கள் ஸ்பைன் கீழே நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகும், காலும் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்கும், பின்னாடி ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச் கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சும் போது உங்களுக்கு வந்து இந்த அர்த்த சிரசாசனம் நல்லா வரும். இது பண்ணும் போது என்ன பண்ணணும்னா நீங்கள் அந்த அலைன்மெண்ட்டை வந்து கரெக்டாக கவனிச்சுக்கணும். வஜ்ராசனால உட்காந்துட்டு கை எல்போ வச்சுட்டு கைகள் வந்து நல்லா வைக்கணும். இப்படி டைட்டாக கோக்குறதுக்கு பதில் நல்லா வந்து இப்படி வச்சுக்கணும். நம்மளோட மண்டை ஓடு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ஷேப்பில் வந்து அப்படியே வைக்கணும். இப்படி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வைக்கிறதோ இல்லை அப்படி இல்லாமல் நம்மளோட மண்டை ஷேப் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நல்லா இப்படி வச்சுட்டு வைக்கணும். ஆனால் கை வச்சு நம்ம அதை வந்து அழுத்தக்கூடாது. இந்த குட்டி குட்டி இந்த அலைன்மெண்ட்ல நம்ம பார்த்துட்டோம்னா அந்த பொசிஷன் வந்து கரெக்டாகவே வந்து உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்மளோட உச்சந்தலை வந்து கீழே வைக்கக்கூடாது. நம்மளோட இந்த ஃபோர் ஹெட்டுக்கு மேலே இந்த இடத்த வச்சுட்டு நம்ம பர்வதாசனா போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களுக்கு உச்சந்தலை வந்து கீழே வந்துடும். அது லைட்டாக அழுந்தணும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து பர்வதாசனா மாதிரி வந்துடுங்க. இதுதான் அர்த்த சிரசாசனம். இது பண்ணுறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளைக்கு வந்து நிறைய வந்து ரத்த ஓட்டம் வந்து அதிகமாகவே போகும். நல்ல வந்து கான்சன்ட்ரேஷன், உங்களோட பிரெயின் செல்ஸ்லாம் வந்துமே உங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஸோ வந்து மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அதனால வந்து ரொம்பவே நல்லது. இப்போ யார் யார் சிரசாசனா பண்ண முடியல, சிரசாசனம் ஃபுல்லாக வந்து தலைக்கீழ நிற்கும். இப்போ எப்படி நம்ம கால் கீழே வச்சிருந்தோமோ அந்த காலை வந்து மேலன்னு வந்து நம்ம தூக்கி நிற்போம். ஃபுல்லாக தலைக்கீழே நிற்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம நிற்போம். அது பண்ண முடியாதவங்களுக்கு இது இது பண்ணலாம், ஈக்குவல் டு சிரசாசனா. அதனால வந்து நம்ம செய்கிறோம். பிகினர்ஸ் எல்லாருமே வந்து இதை செய்யலாம். ஆனால் வந்து ஹை பிபி இருக்கிறவங்க வந்து இதை வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக செய்யலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.